வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பம். சமர்ப்பிக்கப்படும் இலங்கை தொடர்பான அறிக்கை. இலங்கையில் இடம்பெறும் கைதுகளில் பெரும்பாலானவை அரசியல் கண்காட்சி. வஜ்ர சீற்றம். மாகாண சபை தேர்தல் குறித்து யாழில் டில்வின் சில்வா வெளியிட்ட அறிவிப்பு. கைது அச்சத்தில் அலறும் உதய கம்மன்பில, எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க திட்டம். செம்மணி மனித படுகொலை தொடர்பில் புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன், சோமரட்ன ராஜபக்சவின் திடீர் முடிவு. நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக தமிழ் நீதியரசர் நியமனம். சட்டத்திற்கு அடிபணிந்து வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த. ஏராளமான கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இருவர் அதிரடியாக கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகின்றது.
இந்த கூட்டத்தொடர் இன்று முதல் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோக்கர் டர்க்கின் இலங்கைக்கான விஜயத்தின் பின்னர் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பித்த அறிக்கை தொடர்பில் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பதில் அறிக்கை மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இதன்படி அவர் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 3:45 மணிக்கு இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இடம்பெறுகின்ற கைதுகளில் பெரும்பான்மையானவை அரசியல் கண்காட்சிக்காகவே மேற்கொள்ளப்படுகின்றன என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் 100 பேரை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் 98 பேர் குற்றமற்றவர்களாக வீடு செல்கின்றார்கள். இந்த கலாச்சாரத்தை மாற்றுவதாக இருந்தால் அரசியலமைப்பில் இந்த உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. விசாரணைகளை பலப்படுத்த வேண்டியிருக்கின்றது. விசாரணைகளின் அறிக்கையின் பிரகாரமே நீதிமன்றம் செயல்படுகின்றது. இலங்கையில் இது தொடர்பான புள்ளி விவரங்களை பார்த்தால் 100 பேர் கைது செய்யப்பட்டால் 2 பேர் குற்றவாளியாக்கப்படுகின்றார்கள், 98 பேர் குற்றமற்றவர்களாக விடுவிக்கப்படுகின்றார்கள். அதனால்தான் இலங்கையில் கைதுகள் அரசியல் கண்காட்சியாக்கப்படுகின்றன. இந்த அரசியல் கண்காட்சியை எதிர்காலத்தில் அரசியலமைப்பு உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொண்டு இல்லாமலாக்க வேண்டும் என்றார்.
மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்தப்படும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் சில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த அரசாங்கம் தேர்தல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டது. அதற்கமைய புதிதாக எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. முன்னதாக செய்யப்பட்ட எல்லை நிர்ணயத்தில் பல்வேறு தவறுகள் இருந்தமையால் நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்படவில்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தலை நடத்த முடியவில்லை. இந்த நிலையில் புதிதாக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக புதிய ஆணைக்குழு ஒன்றை நியமித்து எல்லை நிர்ணயம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே எதிர்வரும் வருடத்தில் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என்று டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
அரசியல் பழிவாங்கலுக்காகவே அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முயற்சிக்கின்றது. இதற்கு எதிர்கால சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது.
பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் செயலாளர் உட்பட உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோரை சந்தித்து மேற்கொண்டவாறு வலியுறுத்தியுள்ளது. 2025-8-5 திகதியன்று ஊடக சந்திப்பை நடத்தி புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட சோடிக்கப்பட்ட சாட்சியை அடிப்படையாக கொண்டு கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டார் என்று உதய கம்மன்பில குறிப்பிட்டிருந்தார். இந்த கூற்றில் எந்தவொரு இனத்தையும் அவர் குறிப்பிடவில்லை. அரசியலமைப்பின் 14 அளிக்கப்பட்டுள்ள கருத்து சுதந்திரத்திற்கு அமைவாகவே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். ஊடக சந்திப்பை நடத்தி உதய கம்மன்பில குறிப்பிட்ட கருத்தினால் இனங்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்படும் என்று குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாயம் சட்ட மற்றும் தண்டனை சட்டக்கோவையின் 120வது பிரிவின் பிரகாரம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளது.
செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தப்படாத விடயங்களை சகல ஊடகங்களும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்த உள்ளதாக சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரையில் எந்தவொரு பதிலும் கிட்டாததன் காரணமாக சோமரத்ன ராஜபக்ச மீண்டும் தனது மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது வகிவாகம் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய 5 இராணுவத்தினரும் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை மற்றும் இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிவாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரட்ன ராஜபக்சவினால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தப்படாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரட்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி எஸ். துரைராஜா நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி முர்து பெர்னாண்டோ சேவையில் இருந்து ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பதவி வெற்றிடத்துக்கு இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி எஸ். துரைராஜா 1988ஆம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து 1989ஆம் ஆண்டு அரசு தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து கொண்டார். அதன் பின்னர் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக பதவிக்கு நியமிக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியால் எஸ். துரைராஜா ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டு அதே ஆண்டு மேன்முறையீட்டு நீதியரசராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் மீதான உயர்நீதிமன்ற தீர்ப்பை சபாநாயகர் பெற்றுள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மேலும் இந்த தீர்ப்பை நாளைய தினம் சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளார். அடுத்த வாரத்திற்குள் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்க சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஓய்வூதியங்களை தவிர முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்து வந்த பல சலுகைகள் ரத்து செய்யப்படும். அரசாங்க வீடுகளில் தங்கியிருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றுவது இந்த சட்டத்தின் பிரதான நோக்கமாகும். முன்னாள் ஜனாதிபதிகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டுமே தற்போது அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வீட்டை அனுபவித்து வருகின்றார். இந்த நிலையில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சட்டத்திற்கு அடிபணிந்து விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை கணேமுல்ல போலீஸ் பிரிவின் ஹொரகொல்ல பகுதியில் 83 கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த ஆண் ஒருவரையும் பெண் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
கணேமுல்ல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆண் சந்தேக நபர் வத்தளையைச் சேர்ந்த 51 வயதுடையவர் என்றும் பெண் சந்தேக நபர் கணேமுல்லையைச் சேர்ந்த 62 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கணேமுல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பம். சமர்ப்பிக்கப்படும் இலங்கை தொடர்பான அறிக்கை. இலங்கையில் இடம்பெறும் கைதுகளில் பெரும்பாலானவை அரசியல் கண்காட்சி. வஜ்ர சீற்றம். மாகாண சபை தேர்தல் குறித்து யாழில் டில்வின் சில்வா வெளியிட்ட அறிவிப்பு. கைது அச்சத்தில் அலறும் உதய கம்மன்பில, எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க திட்டம்.
செம்மணி மனித படுகொலை தொடர்பில் புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன், சோமரட்ன ராஜபக்சவின் திடீர் முடிவு. நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக தமிழ் நீதியரசர் நியமனம். சட்டத்திற்கு அடிபணிந்து வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த. ஏராளமான கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இருவர் அதிரடியாக கைது.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.